ஆ ஹலோ அம்மா, எல்லாம் அங்கே எப்படி இருக்கீங்க?
நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம்யா.
ஏம்மா தீபாவளிக்கு மொத்தம் நான் எவ்வளோம்மா காசு அனுப்பிச்சுடணும்? உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அக்காவுக்கு, அப்புறம் தம்பிக்கு.
தீபாவளிக்கு உன் தம்பிக்கே மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு கேட்குறான்யா.
சரி, அப்போ தம்பிக்கு மட்டும் மூணாயிரமா?
அக்காவுக்கு ஒரு ரெண்டாயிரம், தம்பிக்கு ஒரு மூவாயிரம், மொத்த செலவெல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வேணும்யா.
சரிம்மா. ஆ அம்மா அப்போ அப்பாவுக்கு?
ஆ, அப்பாவுக்கும் தான் ஐயா.
ஆ சரிம்மா, ஓகே ஓகே. அப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம் போதும் தானே? சரிம்மா, ஓகேம்மா, நான் அமுச்சு விட்றேன். சரிம்மா, ஓகே, உடம்பு பார்த்துக்கோங்க, பாய்.
ஏண்டா கொரோனானால உனக்கும் வேலை இல்லை, எனக்கும் வேலை இல்லை.
ம்
உனக்கும் மூணு மாதம் பெண்டிங்கு, எனக்கும் மூணு மாதம் சேலரி பெண்டிங்கு. இதில் நீயும் என்ன வேணும்னு கேட்குற, உங்கள் அம்மாவும் வாங்கி தர சொல்கிறாங்க, நீயும் வாங்கி தரேன்னு சொல்கிற.
ஆ மச்சான், நம்மளை மாதிரி ஏழைங்க கஷ்டப்படுறத பார்த்து தான் அந்த ஆண்டவனுக்கே நம்மளை பற்றி தெரியும். நம்மளால் டெய்லி தீபாவளி கொண்டாட முடியாது, அதனால தான் வருஷத்தில் ஒரு வாட்டி தீபாவளி வச்சான். அந்த ஒரு வாட்டி தீபாவளி கூட அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலன்னா என்ன மச்சான்? நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு பண்ண வேண்டியது நம்ம கடமை மச்சான். விடு, பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் ஓகே தான்டா. அதுக்குன்னு நாம் இருக்க நிலைமையை கூட அவங்க அம்மானால புரிஞ்சுக்க முடியல.
யார் மச்சான் சொன்னா நம்ம படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு? இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் பாரு, எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, என்ன சொல்லி சமாளிப்பாங்கன்னு நீயே பாரு.
ஆமாம் போடா, சும்மா வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் வெறுப்பேற்றிட்டு இருப்பான். இவர் சொல்லுவாரா, அவங்க அம்மா கால் பண்ணுவாராம்.
ஏய் ம் அமைதியாரி.
ஹலோ தம்பி, இப்போதான் அனிதா ஆண்டி சொன்னாங்க, இன்னும் இங்கே லாக்டவுன் முடியலையாமே.
ஹலோ அம்மா. ஆ ஆ
நீ காசு அனுப்பிச்சு விட்டாலும் எதுவுமே வாங்க முடியாது, எல்லா கடையும் மூடி இருக்கு.
சரிம்மா, ஓகேம்மா.
அதனால நம்ம அடுத்த தீபாவளிக்கு பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா?
சரிம்மா, ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த தீபாவளிக்கு பார்த்துக்கலாம்.
சரிப்பா, நீ என்ன பண்ற, மறக்காம தீபாவளி அன்னைக்கு புது சட்டை வாங்கி போட்டு அம்மாவுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புவியா?
ஓகேம்மா. ம் சரிம்மா, நான் உங்களுக்கு தீபாவளிக்கு ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்றேன்.
என்ன சாமி, சரியா? சரி, அம்மா வச்சிடுறேன்.
ஓகேம்மா, பாய்மா. இதான் மச்சான் அம்மாங்கிறது.
சூப்பர் மச்சான், ரியலி கிரேட்.
கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அண்ணாலிலே. இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன குயில், நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடியும்.